சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்திருக்கும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, காசாவின் பேரழிவுக்கு எகிப்து தான் காரணம் எனவும் அவர்கள் மக்களை ராஃபாவுக்குள் அடைத்து வைத்து கொலை செய்ய பிளேன் செய்வதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியிருக்கிறார். மறுபுறம் பதினேழு அமெரிக்க டாக்டர்கள் காசாவிலிருந்து மீட்கப்பட்டதாகவும், ஆனால் மூன்று டாக்டர்கள் காசா மக்களுக்கு சேவையாற்ற அங்கேயே இருந்துள்ளதாகவும் ஒரு நெகிழ்ச்சி தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மேலும் இனப்படுகொலை என சுமத்தப்பட்டிருக்கும் கொடூரமான குற்றச்சாட்டை தாம் கேலி செய்வதாக இஸ்ரேலின் வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். அதேபோல் காசா பகுதியிலிருந்து மூன்று பணைய கைதிகளின் உடல்களை ஐடிஎஃப் படை வீரர்கள் மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேலினை மையமாக வைத்துக்கொண்டு ஓர் மிகப்பெரிய உலக பேரழிவு ஏற்பட போவதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு கொடூர தாக்குதலில் ஈடுபட்டது. அந்த நாட்டின் எல்லை வழியே உள்ளே புகுந்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டது. இதில் இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவிக்கப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோரை பணைய கைதிகளாக சிறைப்பிடித்தும் சென்றது. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது, மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்துள்ளது. இதற்காக தொடர்ந்து காசா நகர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வருகின்றது. ஏழு மாதங்களுக்கு கூடுதலாக நடந்து வரும் இந்த மோதலில் முப்பத்தி மூன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காசா பகுதியில் உயிரிழந்துள்ளனர் என்று காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்திருக்கிறார். இந்நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கையில், ராஃபாவில் உள்ள மக்களுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஐநா உதவி அமைப்புகள் சொல்வதைப் போல் அல்லாமல் காசா மக்களுக்கு என்னென்ன உதவி பொருட்கள் வேண்டுமோ அதனை பார்த்து பார்த்து செய்கின்றோம். ஆனால் ரஃபா எல்லையொட்டியுள்ள பிற நாடுகள் நாங்கள் செய்யும் உதவிகளை கூட செய்வதில்லை என தெரிவித்திருக்கின்றார். அதாவது ராஃபா எல்லையில் உள்ள எகிப்து எதற்காக அவர்களின் எல்லையினை மூடி வைக்க வேண்டும் என நெதன்யாகு கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்கள் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிராக போரினை மேற்கொண்டு வரும்போது அங்குள்ள மக்களை தனது நாட்டிற்குள் வரவிடாமல் எகிப்து தனது கடவைகளை மூடிக்கொண்டுள்ளது. இதனால் மக்கள் ராஃபாவிற்குள்ளேயே சிக்கி தவிக்கின்றார்கள். அதன் பின்னர் மக்களை நாம் அழிக்கின்றோம் என்று கூறுவது எவ்வகையில் அர்த்தமாகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் எது எப்படி வேண்டுமென்றாலும் நடக்கட்டும், இது எங்கள் பிரச்சனை அல்ல. காசா மக்களாவது எகிப்தாவது, நான் இப்பிரச்சனையில் தலையிட விரும்பவில்லை. நான் எந்த ஒரு காசா மக்களையும் பணைய கைதிகளாக பிடிக்கவில்லை. அத்துடன் நிச்சயம் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ ஆட்சி நடைபெறும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ காலண்ட் யுத்தத்தின் பின்னரான காசாவில் இஸ்ரேலின் ராணுவ ஆட்சி நடைபெறுவதை நான் விரும்பவில்லை என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செய்தி தொடர்பாளர் யான் கிர்பை கூறும்போது, இருபது அமெரிக்க டாக்டர்கள் காசாவில் சிக்கியிருந்தனர். அவர்களில் பதினேழு அமெரிக்க டாக்டர்கள் மீட்கப்பட்டுவிட்டனர். அவர்கள் அனைவரும் வெளியேற விருப்பம் தெரிவித்தனர். மற்ற மூன்று பேர் தாங்கள் காசாவில் தொடர்ந்து பணியாற்ற விரும்புவதாக இணக்கம் தெரிவித்து அங்கேயே தங்கிக் கொண்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் காசாவில் இருந்து வெளியேற வேண்டும் என விரும்பியவர்கள் வெளியேறி வந்துவிட்டனர் என நான் உறுதி கூற முடியும் என்று கூறியுள்ளார். ராஃபா பகுதியை கடந்த வாரம் இஸ்ரேலின் ராணுவம் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து ரஃபா எல்லையை கடந்து செல்லும் பகுதி மூடப்பட்டது. இந்த பகுதியின் வழியேதான் வெளிநாட்டில் இருந்து உதவிகளை மேற்கொள்வதற்கான பணிகளுக்கான ஊழியர்கள் உள்ளே வரவும் வெளியே செல்லவும் முடியும். இந்த பகுதியை மீண்டும் திறப்பதற்கான இஸ்ரேல் மற்றும் எகிப்து அதிகாரிகள் இடையேயான ஒப்பந்தம் நிறைவேறாமல் தோல்வியில் உள்ளது. அதேபோல இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் தீவிர சண்டை இடம்பெற்று வரும் நிலையில் காசா பகுதியிலிருந்து மூன்று பணைய கைதிகளின் உடல்களை ஐடிஎஃப் படை வீரர்கள் மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. இட்சாக் ஹெலர்னர், அமித் புஸ்கிலா மற்றும் ஷானி லுக் என்ற மூவரின் உடல்களையே இஸ்ரேலிய படை மீட்டுள்ளது. ஒரு செய்திக்குறிப்பில் ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹாக்கரடி இராணுவத்தினரால் ஒரே இரவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் குறித்த உடல்கள் மீட்கப்பட்டதாக கூறினர். இந்த மூவரும் ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் ஏழாம் தாக்குதலின் காலையில் ட்ரெய்ம் அருகே நடந்த சூப்பர் நோவா இசை விழாவில் கலந்து கொண்ட போது கடத்தப்பட்டவர்கள் ஆவார். அவர்கள் அங்கு ஹமாஸ் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டதாகவும் பின்னர் அவர்களின் உடல்கள் காசாவுக்கு கடத்தப்பட்டதாகவும் ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் கூறினார். சமீப காலம் வரை கெலரண்டர் மற்றும் புஸ்கிலா இருவரும் உயிருடன் இருப்பதாக கருதப்பட்டது. அதே நேரத்தில் அக்டோபர் மாத இறுதியில் லூக் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. பயங்கரவாதிகள் அவரை கடத்திச் செல்லும் பரவலாக காட்சிகள் பரவப்பட்டது. மறுபுறம் யுத்த நிலவரங்களை பார்த்தால் இஸ்ரேலிய இராணுவத்தால் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின இராணுவ பிரிவான ஜெனின் பட்டாலியனை சேர்ந்த இஸ்லாம் கமாய்சா என்ற போராளி இறந்துவிட்டதாகவும் அவர் உள்ளூர் மக்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஓர் கட்டிட தொகுதி மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் குறித்த போராளி தாக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த கட்டிடத்திற்குள்ளே இருந்தவர்கள் அனைவரும் பாலஸ்தீன எதிர்ப்பு போராளிகள் என்று கருதப்படுகின்றது. ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருவதையும் மக்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுவதையும் வீடியோக்கள் காட்டுகின்றன. இதுபோன்று ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ட்ரோன்கள் மற்றும் ஜெட் விமானங்கள் அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்றன. இது கடந்த பல மாதங்களில் குறைந்தது மூன்றாவது விமான தாக்குதலாகும். இஸ்ரேலிய நீதி அமைச்சக அதிகாரி கிளாட் நோம் இஸ்ரேல் இனப்படுகொலை மாநாட்டை மீறியதாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கை உண்மைகள் என்றும் சூழ்நிலைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்றும் அழைத்தார். இனப்படுகொலையின் கொடூரமான குற்றச்சாட்டை தாம் கேலி செய்ததாகவும் நோம் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.